ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மகா கார்த்திகேயன். இன்றைக்கி டுடே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருப்பு கவுனி அரிசி தாங்க. இது பாருங்கள், நல்லா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. காலையில் பாருங்கள், என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதாங்க எடுத்துக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ தான். ஒரு சின்ன கை, ஒரு ஆளுனா ஒரு சின்ன கை உள்ளங்கை அளவுக்கு போட்டால் போதுங்க. இது நல்லா கழுவி நல்லா ஒரு 3 மடங்கு தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு ஒரு 10 விசில் விட்டிங்கன்னா போதும். குக்கர்லேருந்து விசில் போகவும் விட்டு இறக்கியாச்சுங்க. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதோட சால்ட்டு போட்டும் குடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மோர் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து இந்த கவுனி அரிசி வந்து கஞ்சியாட்டம் குடிச்சிக்கலாம். நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. காலையில் குடித்து ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா நீங்கள் மதியானம் வரைக்கும் உங்களுக்கு பசியே இருக்காதுங்க. அப்புறம் லஞ்சுக்கு வந்து அளவாக இவ்வளோண்டு ரைஸ் எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.